உண்மையாக இருக்கிறேன் என்று ஊமையாக இருந்து விடாதே. உன்னை மதிக்கக்கூட மாட்டார்கள், மிதித்துவிட்டுத்தான் செல்வார்கள். அவமானப்படுத்துபவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, வாழ்க்கையில் பதில் சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரும். இந்த உலகில் நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள். வாழ்க்கை மாறும். அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தாலும் அன்பாய் பேசுங்கள். அதிகார போதையில் வாழ்ந்தவர்களை விட வீழ்ந்தவர்களே இங்கு அதிகம். உனது துன்பம் பலருக்கு வேடிக்கை, வெளியில் கூறாவிட்டாலும் பலருக்கு உள்ளுக்குள் மகிழ்ச்சி. ஆகையால் எல்லோரிடமும் உனது வேதனையை கூறாதே. காலம் உனக்கு கண்டதை காண்பித்து மயங்கச் செய்யும். நீ சிக்கிக் கொள்ளாதே, உன் வாழ்க்கையை அது அழிக்கச் செய்யும். எல்லாம் முடிந்ததென சோர்வடையும் போது சில நிமிடம் எட்டி பார்க்கும் சிறு தைரியத்தை பிடித்து கொண்டு மேலே வந்து விடுங்கள். நாளை நமக்கென மாறலாம். இங்கு பிரச்சனைகள் சவால்கள் இல்லாத மனிதர்களே இல்லை. ஆனால் இவை எல்லாவற்றையும் தாண்டி உன்னை நீ எவ்வாறு நிலைநிறுத்திக் கொள்கிறாய் என்பதே முக்கியம். அனைத்தும் உன்னிடமே உள்ளது. உனக்கு ஏற்றாற்போல் பேசி உன் ஆர்வத்தை அறிந்து கொண்டு அவர்களின் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள நினைக்கும் ஆட்கள் அதிகம் இங்கு. கவனமாயிரு. நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். தன்னம்பிக்கையுடன் எழுந்து போராடு. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் காலம் தரும். சிந்தித்து செயல்படுங்கள். உனது நிலை எது என்பதை முதலில் தெரிந்து கொள். அப்பொழுதுதான் உன்னை திருத்திக் கொள்ளவும் பிறரினால் ஏற்படும் அவமானங்களை எதிர்கொள்ளவும் இயலும்.